ஹாய், இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, ராமேஸ்வரத்தில் இருக்கிற வில்லூண்டி தீர்த்தம் அந்த இடத்துக்கு வந்திருக்கோம். சூப்பராக இருக்குது. சுற்றி கடல், செம அழகாக, ரொம்ப க்யூட்டாக, எப்படி சொல்கிறதுன்னே தெரியல, அவ்வளோ அழகு. உண்மையாகவே ரொம்ப ரசித்து பார்த்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம். அந்த பசங்க பண்ணுற சேஷ்டைகள், லூட்டிகள் எல்லாம் இதில் இருக்கும், பாருங்கள். இப்போ இந்த வாய்ஸ் வந்து ரிட்டன் ட்ரெயினில் உட்காந்து தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் வேறு நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன். இன்னும் எல்லாமே சேர்த்து ஒரு ஃபுல் வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு போட போகிறேன், பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்களேன், செம்ம அழகாக இருந்துச்சு அந்த கோயில். உண்மையாகவே ஒரு நல்ல ஒரு ஜாலியாக இருந்துச்சு. ராமேஸ்வரம் ஃபேமிலியாக போனது இன்னும் நல்லா ஜாலியாக இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணோம், ஹாப்பியாக இருந்தது. வேறு என்ன, இந்த கோயில் தான் வில்லூண்டி தீர்த்தம். எப்படி இருக்குது? நீங்களும் போயிருப்பீங்க. அப்படி போகலைன்னா போங்க, நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ட்ரெயின் சத்தெல்லாம் கேட்கும், ரிட்டன் ட்ரெயின் சத்தெல்லாம் கேட்கும். ஆட்டோ தான் நாங்கள் பேசிக்கிட்டு ஒரு ஒரு கோவிலாக அப்படியே போயிட்டு பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் வேறு என்ன, பாருங்கள் எங்கள் வீட்டு பிள்ளைகளெல்லாம் எப்படியெல்லாம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு. ட்ரெயினில் உட்காந்து நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். நீங்களும் போனீங்கன்னா, போயிருக்கீங்களா? போயிருந்தால் எப்படி என்ஜாய் பண்ணீங்கன்னு ஒரு லைக் பட்டனை தட்டி விட்ருங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன, இன்னும் நிறைய இடத்துக்கு போகணும், அதெல்லாம் போடுறேன் பாருங்கள். இது மேலே நல்லா இருந்துச்சு. வெயிலுங்க, ஆனால் சரியான வெயில். ஆனால் அந்த கடல்கிட்ட போகும்போது அந்த வெயில் எங்களுக்கு தெரியல. நல்லா ஜாலியாக போச்சு, நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணோம், சூப்பராக என்ஜாய் பண்ணோம். நிறைய இடங்கள் சுற்றி பார்த்தோம். நீங்களும் போயிருக்கீங்க. ஓகே, அப்புறம் வேறு ஒன்றும் இல்லைங்க. பாய்.